இனிமே ட்ரெஸ் எடுக்க சென்னைக்கோ மதுரைக்கோ சென்னை சில்க்ஸை தேடி போக வேணாங்க. நம்ம சென்னை சில்க்ஸ் நம்மளை தேடி நம்ம காரைக்குடிக்கு வந்திருக்காங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பரான ட்ரெஸ்ஸஸ் ஆஃபரோட புது புது கலெக்ஷன்ல இறக்கி இருக்காங்கன்னா கொண்டாட்டம் தானே. இந்த சேல் அண்ட் எக்ஸ்போல பெண்களுக்கான கோடை காட்டன் சேலைகள், fancy half sarees, silk cotton churidar materials, fancy salwar, nighties, teenage fancy tops, lehenga best quality best பிரைஸ்ல கொடுத்துட்டு வராங்க. For mens formal casual T-shirts, shirts, full pants, fancy border வேஷ்டின்னு இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. மூணு பிராண்டட் ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கும் மூணு பிராண்டட் டி ஷர்ட் ஐநூறு ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. நம்ம சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்டான விவாகோட சுப முகூர்த்த பட்டு ஆயிரம் ரூபாயில இருந்து லட்ச ரூபாய் வரை சொந்த தறியில சொந்த டிசைனர்களால உருவாக்கப்பட்ட எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெடிஷனல் சில்க் சாரீஸ் வாங்க நம்ம சென்னை சில்க்ஸ் விரைந்து வாங்க. ஒன் நைன்டி ஃபைவ்ல இருந்து டாப்ஸ் அண்ட் லெகின்ஸும் அவைலபிளா இருக்கு. அம்ரலா டாப்ஸ் த்ரீ நைன்டி ஃபைவ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சேல்ஸ் அண்ட் எக்ஸ்போ மே பதினாறுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் காலையில ஒன்பது மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம சுபலட்சுமி மஹால தான் நடைபெற்றுட்டு இருக்கு. இன்னும் எக்ஸ்க்ளூசிவான டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம மதுரை தி சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணுங்க. ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்குமே பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதானே.